போடுவோம். சரியே புள்ளி இது கணக்கா போடுறேன்.
ஓகே. ம்
ஆகையால இதுல இருந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். சொன்னா தானே தண்ணி வரமாட்டு.
வன்னி காட்டுக்குள்ள நடந்த சம்பவம்.
ஓ
யாழ்ப்பாணத்துல இருந்து வன்னியில பிரபல சமையல் குக்கிங் யூடியூபர்ஸா இருக்க உங்களுக்கு போய் சமைச்சு தர வந்திருக்காண்டா. இதுல பின் விளைவுகள் ஏதாச்சும் இருக்கா இல்லையான்றே யோசிச்சுக்கணும்.
ஆ VANNI VLOG இந்த வகையில் வந்து இதுவரைக்கும் கறி காய்ச்சல் இல்லை.
இது வன்னி காட்டுக்குள்ள வன்னி பிளாக்கோட சேர்ந்து தமிழ் ப்ரோஸும் சேர்ந்து சமைச்ச ஒரு சமையல். Welcome to R J with right.
K J.
இன்றைக்கு வன்னி யூடியூபர்ஸோட சேர்ந்து அங்கே யாழ்ப்பாண யூடியூபர்ஸும் இருக்கேன். வன்னி யூடியூபர்ஸ் அண்ட் யாழ்ப்பாண
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்
அதாவது இப்போ இதில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி சொன்னால், VANNI VLOG வந்து நிறைய வீடியோ, அதாவது சமையல் வீடியோ தான் அவரோட கண்டென்ட்டு.
யூடியூபரோட சேர்ந்து
அவர் சமையல் வீடியோ சமைச்சதை பார்த்துருப்பீங்க. வந்து அவருக்கு சமைக்கிறதுக்காக யாழ்ப்பாணத்துலேருந்து தமிழ் ப்ரோ வந்திருக்காரு, சமைச்சு கொடுக்க போகிறேன்
ஓ தமிழ் தமிழ் வந்து இருக்கிறேன். இவையோட வந்து நானும் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன்.
அவர். அதான்
நான் நார்மலாக தானே, அதால்
அவர் முள்ளத்தீல இருந்து வந்திருக்கிறார்.
அவர் முல்லைத்தீவுலேருந்து. அப்போ யாழ்ப்பாணம் வன்னி முல்லைத்தீவு மட்டக்களப்பு.
முல்லைத்தீவு அங்கே மட்டக்களப்பு நல்லது.
மட்டக்களப்பு.
ஆனால் உண்ட யோசிங்கோ, யாழ்ப்பாணத்துலேருந்து வன்னியில பிரபல சமையல் குக்கிங் யூடியூபர்ஸாக இருக்க உங்களுக்கு போய் சமைச்சு தர வந்திருக்காண்டா.
ஓ
ம்
இதுல பின் விளைவுகள் ஏதாச்சும் இருக்கா இல்லையான்றே யோசிச்சுக்கணும்.
ஆ பின் விளைவுகள் பிறகு பார்க்கலாம்,
தெரியல. ஓகே
சரி, ஓகே. அப்போ வந்து
அது நாளை காலம் பார்க்கலாம். பின் பிள்ளைகள்
நாளை காலம் பார்க்கலாம்.
அதெல்லாம் பிற்பாடு, வீடியோக்கு பிற்பாடு. அப்போ வந்து கனவாக தான் நாங்கள் சமைக்க போகிறோம். அது வந்து எல்லாம் பிரட்டி வெட்டி ரெடி ரெடியாக வச்சிருக்காரு வந்து.
யார் வச்சது?
அதான் பெருமையாக நான் பெருமையாக சொல்கிறேன்.
அதெல்லாம்
அதான் ஆரம்பத்தில், அதாவது ஆரம்பத்துலேருந்து வீடியோ வரும்.
ஆ வேண்டாம் வேண்டாம், அந்த பெருமையில அங்கே சொல்ல வேண்டாம்.
ஸோ அப்போ வந்து சந்தோஷமாக இன்றைக்கு வந்து சமைக்க போகிறோம். என்ன அப்படி தானே?
சமைக்க போகிறோம்.
உங்களோட ஸ்டைலில் ஏதாவது சொல்லுங்க, அப்போ தான் சரி, அது சரியாக இருக்குது.
என்ன சந்தோஷமா சமைக்கிறோம், சந்தோஷமா சாப்பிட்றோம்.
கூட சைடில்
உற உறவுகளை வணக்கம்.
இது உங்களோட ஸ்டைல் இல்லையே.
ம் உங்கள் உங்களோட ஸ்டைலில் என் எப்படி இன்ட்ரோ, உங்களோட இன்ட்ரோ வரும் சொல்லுங்க.
ஏன் ஐயா வணக்கம் உறவுகளே.
சும்மா சொல்லுங்களேன். வணக்கம் உறவுகளே. அப்போ வந்து நாங்கள் சமைக்க போகிறோம்.
ஓகே.
இதுக்கப்புறம்
ஸோ பாப்பீங்க ஸ்போர்ட்ஸ் மேன் மாதிரி இருக்காண்டு நான் இப்போ தான் மட்டக்களப்பில் வந்து நான் இப்படி ஏதோ தந்து அப்படி அனுப்பிவிட்றாங்களா, ரெண்டு நாளைக்கு வந்து நிற்கணும்.
ரைட், ஆளிப்பா வந்தாங்க.
ஸோ சமைப்பான், நல்ல நல்ல சமையல்காரன் வந்து நல்லா சமைப்பான் தமிழ்.
இல்லை, தமிழ் ப்ரோஸ் வந்து அண்ணா சார் என்ன பிரச்சனைன்னா கணக்கு ஒன்றும் இல்லை தானே கலப்புகள்,
நான் நம்பி நிற்கிறேன்னு பெத்து நான் சமைச்சு தரேன் கேட்டுப்பேன். அதுக்கு நான் உண்மை இல்லை.
ஆ
அதால் பரப்ப பரவாயில்ல. என்ன பிரச்சனைனா தூள் இருக்குது, மற்றது மிளகு எல்லாம் கணக்கு இல்லை.
ம் ம்
அப்போ தமிழ் ரோஸ் பரவாயில்ல நாங்கள்.
அதெல்லாம் அங்கே ஒன்றும் போடுறே இல்லை, சும்மா எடுத்து வந்துருக்கீங்க.
ஓ
அந்த வீடியோக்கு வர ஒன்றும் இல்லை, அப்படித்தானே?
இல்ல இல்ல எல்லாம் நீட்டா வரும்.
ஓகே,
யோசிக்க தேவையில்லை நீங்கள்.
ஓகே உறவுகளே, நாங்கள் சமையலோட ஆரம்பிப்போம்.
சரி,
ஓகே,
நான் வந்து அடுப்பு மூட்ட போகிறேன்.
ஓகே.
எல்லாரும் வாங்க.
இல்லை நாங்கள் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணி எடுத்த கனவாடா பணம் தெரியுமே.
சரி,
ஓ எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. என்ன கொஞ்சம் அடியில தோண்டி எடுத்தா தான் ஓகேயா இருக்கும். எப்படி இருக்கு கலரை பார்க்க ஆசையா இருக்கு.
கலர் என்ன எப்படி இருக்குது?
உண்டை படிச்ச பச்சையா கடிச்சு பாரு.
கடிச்சு பாரு
பச்சையா கடிச்சு பார்க்கலாம் தான். வேணுமெண்டா சொல்லுங்க, உங்களுக்கு தாரேன்.
இது ஒரு என்ன சொல்லு
ப்ரோ. நீங்க பச்சை கடிச்சா தான் அடுத்த மாசம் தாய்லாந்து போகலாம்.
இதே இது இது இப்போ எனக்கு நம்பிக்கை வந்து நெருப்பு சமையல்காரன்,
கொஞ்சம் காலுக்கு போகணும்.
ஏண்டா ஏண்டா நம்பிக்கை வந்துட்டு கலரை பார்க்காத தூளிட்ட கலரட்டா.
நெருப்பு சமையல்காரன் இந்த கலரை பார்த்து
இந்த கலரை பார்க்காதீங்க ப்ரோ, நாளைக்கு காலையில பாருங்க ப்ரோ.
அது ஏற்கனவே ஏற்கனவே பார்த்தாச்சு, அப்படிதான் இருக்கு.
அதான் ஓகே. இது இதுக்காக தான் ஈனோ கேட்ட நீங்களா வரும்போது ஈனோ வேண்டி தெரிய சொல்லு.
ஓகே, இப்போ நாங்கள் இதை நம்மள மூடி வச்சோம்னா சரி. சரியா?
ஓகே,
மூடி வச்சுட்டு நாங்கள் இப்போ எங்களோட எங்களோட அடுப்பு மூட்டுறதுக்கு ஒரு ஆளை கூட்டி வந்தோம். நாங்கள் அவர் நிற்கிற ஏற்கனவே அடுப்பு மூட்டினவர் தான்.
அது அறுபது சட்டியோனையில் ஒன்றும் வரையில அடுப்பு
அடுப்பு மூடி ரைட்,
ஆ
மூட்டிட்டார் அவர்.
அடுப்பு மூட்ட போற திருப்பி மறுபடியும்
ம் ஓகே.
சரி,
அது நான் தான் மூட்ட போகிறோம் பாருங்க.
ஆ மூட்டு மூட்டு
மூட்டுங்க மூட்டுங்க. சரியா?
பார்த்தீங்கன்னா அடுப்பு மூடியாச்சு ப்ரோ. வந்து இது இந்த மண் அடுப்பு தான் மூட்டணுமென்ட்டு இருக்கா?
எப்படி அடுப்பு எரியுதுன்னு பாருங்க.
நீங்கள் கல் அடுப்பே மூட்டிருக்கலாமே ப்ரோ.
இங்கே என்னென்னு சொன்னா நீங்கள் அடுப்பு மூட்டிங்க, சின்ன பிளவு ரேட்டிங்க மேலே தள்ளி கொண்டு நிற்கிது. இப்படி தள்ளி கொண்டு தான் என்ன நாங்கள் வைக்கிறது?
இல்லை அது இறாங்க இறாங்க இறாங்க.
இறங்கி வைங்க, இறக்கி வைங்க.
இறக்குகள் அப்ப இன்றைக்கு நல்லா இறக்குகள் போலாம் இருக்கா, நல்லா சாப்பிடலாம். ரைட் பெஸ்ட்டு என்ன பண்ண என்ன பண்ண போறீங்க?
முதல்ல அதை நாங்கள் சட்டி நாங்கள் கொஞ்சம் கணக்கான தண்ணி ஊற்றுவோம். ஏன்னா அதுக்குள்ளேயும் கொஞ்சம் ஈரத்தன்மையாக தான் இருக்குது. அதுலேருந்து தண்ணி வேணும் கணவாயிலிருந்து. ஆகையால இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். கணக்கு இல்லை, கொஞ்சம் ஊற்றி போட்டு பார்ப்போம். அதுக்கு தண்ணி விடுவோம். என்ன தண்ணி நாங்கள் ரெண்டு அடுத்த வச்சுக்கு தண்ணி எல்லாம் வச்சவங்க சொன்னா கருகி விட்டு விடும்.
அப்படின்டா
பச்சை தண்ணி சூடாக
டீ பச்சை தண்ணியில் சமைக்க போறியா?
ஆ, இது நல்ல தண்ணி தானே?
பச்சை தண்ணியில் இல்லை
என்ன குடிக்கிற
அவிக்க போறாரு.
எங்கட ஊர்ல.
தண்ணி தானே? என்னது
அதாவது என்னன்னா முதல்ல வந்து அவிக்கணும் இல்லைங்களா?
அவிச்சு எடுக்க போகிறேன் விளங்குதா?
ஆ ஆ அதாவது அதாவது சொல்லுங்க. நானே இப்போ பச்சை தண்ணியில் சமைக்கிற கதை கேள்விப்பட்டிருக்கேன் தெரியுமா? எங்கட ஊர்லாம் சொல்லுவாங்க பச்சை தண்ணியில் மீன் பொரிச்சு மிச்ச தண்ணியில் இது.
இது இது கனவை நான் ஊற வச்சனா, ஆனால் இன்னும் கிண நேரம் ஊற வைக்க வேணாம், பத்தாது. இதெல்லாம் கிட்டத்தட்ட விடிய மட்டும் பிரிச்சுக்க வச்சும் பிரிச்சுக்க வச்சாலும் நல்லா.
ம்
அவ்வளோ கூறி வரைக்கும் கணவாய்க்குள்ள நல்லா ஊறி அந்த தூள் ஊறி பூரி நல்ல டேஸ்டாக இருக்கும். நாங்கள் இந்த நான் சொன்னேன் அந்த தண்ணி வருமண்டு.
ம்
இந்த வேறங்க தண்ணி வருது வேற இதுக்கால.
ஆனால் பெரிய பெரிய கனவா தான் என்ன நான் சொன்னேன், அது பெரிய கனவா தான்.
இதுவும் தேய்க்கணுமா ப்ரோ?
ம்
பெருசாக தான்.
இப்போ நாங்கள் அடுத்தது அடுத்தது என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த அடுத்தது என்ன சொன்னால், இது நல்லா தண்ணிக்கு கிளறி விடணும்.
பெரிய கனவா.
இது நல்லா அவிஞ்சு வரட்டும்.
ம் சும்மா பிரட்டி விட்டு மூடி விட்டாச்சு.
ம், சும்மா பிரெட் மூடி விட்டா சரி.
ஆனால் எனக்கு என்னவோ சுரக்காவை நீட்டுனுடா வெட்டி போட்டு போட்ட மாதிரி இருக்கு ப்ரோ.
ம், உங்களுக்கு பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
அதான்
ஆனால் சும்மா இருக்கு, அப்படி எடுத்து பார்க்கணும். தண்ணி டேஸ்ட் இப்படி இருக்கணும். பிரச்சனை இல்லை.
சரிதான்டா, உன்னையெல்லாம் பயம்லாம் தாய்லாந்து அனுப்பி விடலாம்டா.
இந்த மேலே இருக்கக்கூடாது தண்ணியோட ஊற இதாகணும். இந்த இப்படி மூடி விட்டுட்டு அவிங்க மட்டும் பார்த்து கொண்டு இருக்கணும். அவ்வளோ தான்.
ஓகே, இப்போ திறந்து பார்ப்போம் என்ன.
என்ன ப்ரோ உள்ள முட்டையே வராம எப்படி இருக்கு?
ஆ
உள்ள முட்டையே வருதுல அப்படி இருக்கு.
அது மண் சட்டி வந்து சூடாக வேண்டாம்.
அதுதான் இந்த இந்த இது இதாக்கி ஒரு கிளறி விடுங்க இருக்கா
ஆ மண் சட்டி சூடாகி வந்து கொதிக்கும்.
இல்லை இல்லை விட இது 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 மண் சட்டி தானே, ஹீட் ஆகணும். ஹீட் ஆமாண்டா ஹீட் அப்படியே இருக்கும் ப்ரோ.
அரங்கவே இல்லை என்ன அதுதான்
அரங்கில் அரங்கமேற்றணும் இனித்தான்.
என்னன்னு சொன்னால் நாங்கள் இது எல்லாமே இறக்கி எடுக்க போகிறோம். இந்த முறைக்குது பார்த்தீங்களா, வித்தியாசமான முறைக்குது.
அது எப்படி ப்ரோ இந்த பக்கம் வந்து ஆரஞ்சு கலரில், இந்த பக்கம் வந்துட்டு டார்க் இந்த இந்த கலர் என்ன செங்கல் கலர்லையும் இருக்கு.
அதெல்லாம் அதிசயம் சொல்றது உலக அதிசயத்தில் இதுக்கு மட்டும் சேர்க்க வேண்டிய ஒன்று தான்.
உலக அதிசயத்தில் எதுவும் சேர்க்க வேண்டிய ஒரு அதிசயம் சொல்லுக்கடா நீங்க. ம் இப்போ இனி அடுத்த ப்ராசஸ்.
அடுத்த ப்ராசஸிங் தான் இப்போ சட்டி அதுக்கு தான் கழுவி கொண்டு வரேன். அந்த கனவை எடுக்கணும் படி வேணாம்.
ஓகே. ம்
இந்த கணவாயம் வடிச்செடுக்கணும், வடிச்செடுக்க இல்லாது அதெல்லாம் செக் பண்ணியாச்சு.
இதுக்குள்ள மாற்றணுமா? அவிஞ்சிட்டா செக் பண்ணிட்டீங்களா?
கிட்டத்தட்ட அரைவாசி அவிஞ்சிட்டுது என்ன சொன்னால் திருப்பி இப்போ
அரைவாசி அவ அரைவாசி அவிஞ்சிட்டன்றதை தாண்டி நீங்கள் அரைவாசி அவிஞ்சிட்டா இல்லையான்னு பார்த்து சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க ப்ரோ.
சாப்பிட்டு பார்த்தேன் நாங்கள் நாங்கள் இந்த இதை உட்காந்து ஆ சொல்லுங்க எடுக்க
என்ன ப்ரோ?
அந்த இந்த இதை ரப்பர் பேண்ட் எழுபட்டுச்சுது அது கண்ணு.
ஆ சரி நீங்கள் அப்போ கிட்ட பிடிச்சிக்கணும், நான் இறக்குறேன். ஆ சொல்லு முடிஞ்சு. என்னடா இதில் அகப்பேல் வருஷம் ஆகிறது இல்லை, அது அந்த பவுடர் வேலை ப்ரோ. அந்த ஒரு பக்கம் திரஞ்சி தேஞ்சு வருது பவுடர்.
ஆ இது ப்ரோ நோவலா இது என்ன தந்தூர் செய்கிறது தானே இந்த பவுடர் பாவிக்கிறது.
ஆஹா
நாங்கள் வித்தியாசமாக புதுசாக ட்ரை பண்ணி இருக்கிறோம்.
புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறீங்கடா.
ஆனால் இந்த கண் சரி முட்டை கண்ணை மூடிக்கொண்டு கிடக்குது. அது சுட சுட இல்லை பட்டது.
ஏ சுட சுடப்பட்டதா?
ம்
அப்போ கண்ணுக்குள்ளே டஸ்ட்டு அந்த ஊற்ற அந்த இது கிருமியெல்லாம் போயிருண்டா. நல்ல மாதிரி. அப்போ கொண்டா காலுக்கு பறக்குறேன்.
நல்லம்மா.
மனம் கொண்டு வருது இந்த இந்த நண்டு இந்த ராள்ற மனம் கொண்டு வருதுடா.
ம் ஆ இந்த அப்படி இறக்கி வைக்கிறேன் சுட சுட. ஆ இறங்கு. துணிகள் எல்லாம் கிடக்குது இறக்குறது சட்டி வாங்க.
ஓமடா இந்த சட்டி இறக்க கொண்டா.
ஆ சட்டி இறக்குற துணி ஒன்று இறக்குவோமா முதல் சட்டியை கீழே?
ஓமடா தண்ணி ஊற்றுறதானே மட்டும் எடுக்கலாம்.
அப்பா ஆ சட்டி இறக்கி போட்டு வெளியே பார்ப்போம். நாங்கள் இந்த சட்டியை திருப்பி கழுவி எடுக்கணும். நாங்கள்
அதுக்குள்ள ரெண்டு என்ன தான் இருக்குது. நல்ல வேலை இது கொஞ்சம் பெரிய கனவான்றதால கொஞ்சம் ஈஸியாக எடுக்க எடுக்கக்கூடிய மாதிரி.
எடுக்கக்கூடிய மாதிரி இல்லாட்டி இல்லாட்டி கடும் பம்பில் இருந்திருக்கு.
அவதிப்படுத்து.
ம் என்ன எடுப்பீங்களே?
விட்ட மாட்டேன். அதுதான்டா,
ம் சரி, கையால் எடுத்து போடுவோம். எல்லாம் கழுவின கை தான்.
அவ்வளோதானே?
ம் அதை நீ ஊற்றுவோம்.
Right, okay ஓகே.
இந்த தேவையில்லா சாமான்களை தேவையில்லாதானே.
என்ன ப்ரோ இவ்வளவு செஞ்சு இவ்வளோ தான் வந்திருக்கு, இது எவ்வளோ பேர் சாப்பிட்றது இப்போ?
ஒரு கிலோ இது.
கடவுளே.
ம்
ம்
அதுக்கு இனிப்பாட்டி தான் வேறு லெவலில்.
இனிப்பா செய்ய போகிறீங்களா?
நாங்கள் கொஞ்சம் முறைப்பு விரும்பாத ஆட்கள் இருக்கிறேன் கொஞ்சம் பேர் இங்கே.
ரைட், எங்களுக்கு தான் இந்த கதை, எங்களுக்கு தான் இந்த கதை.
ஆ
உரைப்பு விரும்பாவாட்டியில் உரைப்பு உடம்புக்கு ஆகாது ப்ரோ.
ம் இது பெரிய பிரச்சனை படுவீங்களா? அதுதான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்து தரப்போகிறேன்.
ம் Right, okay. So இப்போ சட்டியை
நல்லா கலவணும், நல்லா அலசி கழுவுனா சரி.
ஓகே.
அடுத்த சட்டியை கழுவின சட்டியை நாங்கள் எடுத்து வைக்க வேணும்.
ம் ஓகே.
அடுப்பில் திருப்பி வச்சா கொஞ்சம் தண்ணி வத்துட்டோம்.
ம்
தண்ணி அதுக்கிடையில்
ஆ
அதுக்கிடையில் வந்து வெங்காயத்தை மிஞ்சம் பட்டி அதுக்குள்ள போடு.
என்ன வெங்காயம்லாம் ஆகட்டில் என்ன எந்த கடவுளே அடே
ஆ வெங்காயம் மிளகா உள்ளி
அப்போ என்ன ப்ரோ சமையல் பண்ணுறீங்க நீங்கள்?
டேய், நான் வெங்காயம் எல்லாம் பட்டி ரெடியாக கிடக்குது.
சட்டி வெடிக்க போக தூக்கி வைங்க ப்ரோ வெளியில்.
ப்ரோ பிடிக்க ஒன்றும் இல்லை ப்ரோ. டக்குண்டு வெங்காயம் வெட்டுறதுக்கு ஒன்றுமே ஒன்று. ஆனால் என்ன சின்ன வெங்காயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உண்மைக்கு.
அப்படியா?
சின்ன வெங்காயம் டேஸ்ட் தானோ?
ம் ம்
தாளிப்புக்கு வந்து பொதுவாக சின்ன வெங்காயம் தானே ப்ரோ யூஸ் பண்ணுவாங்க.
ஓ
காலம் வீடியோ கூட வேலை இருந்தேன் நான் பெருதா.
ஆ
இப்போ கொஞ்சம் வழியில் வலிக்கிட்டு வீடியோ எடுக்க துவங்கிட்டேன்.
ஆ
ஆள் அது தெரியல தமிழ் ப்ரோஸோ என்ன வேறு வித்தியாசமாக
ஆ
ஓ மச்சான், நீ இல்லை இல்லை நானும்
இருக்கிறீங்க.
இனி இப்போ இனி இப்படி ஒன்று செய்யுங்க ப்ரோ.
அப்படிதான்டா யோசிச்சேன். என்ன தமிழ் இதுக்குள்ள விளங்கிட்டான் திருப்பி.
என்னென்னு சொன்னால் நெத்தியில் தமிழ் ப்ரோ ஒன்று எழுதி ஒட்டிட்டு போங்க, சரியா?
ம்
ஏன் நீ அப்படி வீடியோ போடா ஓஞ்ச?
ஈஸியாக மாற்றிடுவாங்க.
அதால கேட்கல, உடம்பால கேட்கணும்.
ஆ ஆ ரைட்டு.
என்னடா அவ்வளோ நேரம் பார்க்கல என்ன?
இங்கே நீங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டு கேட்கணும், இதுக்காக தான் நான் இப்போ இந்த கதை ஒன்று சொல்ல போகிறேன், நீங்கள் இடையில கேள்விகள் கேட்டுறக்கூடாதுன்னு சொல்லி போட்டு தொடங்கணும் ப்ரோ.
ம் ஆ சரி, இப்போ என்னன்னு சொன்னால் அதெல்லாம் மாறுதலாக பார்க்கலாம். எல்லாம் ப்ராசஸிங்கில் போய் கொண்டு இருக்குது.
ம் ஓகே.
அந்த கதையை விட்டுட்டு நாங்கள் மறக்காம தமிழ் ப்ரோஸ் குளத்திங் நல்லூரில் கடை திறக்க போகிறேன்னு வாங்க. சரிங்க, இப்போ அது துறப்பேன் துறப்பேன் வேலை இன்றைக்கு இல்லை.
இன்னுமாடா திறக்கலை? நான் நினச்சேன் திறந்தாச்சு, அங்கே போய் உடுப்படுக்கலாம்னு சொல்லி தான் நான் நினச்சேன். நான் வந்து அப்படி உண்டேனே.
டேய் திறந்தா சொல்லியிருப்பேனடா வாடா ஆண்டு. ஆ சொல்லாம என்ன நான் துறப்பேன் உனக்கு சொல்லாம.
நான் இப்போ வந்ததே கை முழுத்தம் பண்ணலான்ட்டு தான் ப்ரோ.
ம் ம்
சரி, ஓகே ஓகே. பார்த்தீங்களா, கேப்பில் கெடா வெட்டுற மாதிரி தான் இந்த வீடியோக்குள்ளே வந்து ஒரு ப்ரோமோ அட்வர்டைஸ் பண்ணிட்டாப்புல.
இந்தா இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் மிளகா.
இங்கே அதுவும் கூட தலைமையில் ரெடி.
ம்
எங்களோட தலைமையில் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், சரி என்ன செய்ய போகிறோம்? இஞ்சி பூண்டு ரெண்டையும் வந்து சரி சரி கட்டி எடுக்கணும்.
வெட்ட போகிறீங்களா?
ம் வெடிக்கிறதுக்கு இது இல்லையே ப்ரோ.
இப்போ என்னென்னு சொன்னால் முதலாவது நாங்கள் இந்த கொஞ்சம் தண்ணி கிடக்குது, தண்ணியை நல்லா வத்த பண்ணணும்.
ம் ம்
ஒரு கிலோ கொண்டதால இது எண்ணெய் கூட தான் நினைக்கிற மாதிரி இது என்ன எண்ணெய் என்று பார்க்கணும். மிளகு எண்ணெயோ தேங்காய் எண்ணெய் என்று பார்க்கணும்.
ம்
என்னண்ணா நீங்களாம் ஐயா வாங்கி கொண்டு வந்தீங்க
தேங்காய் எண்ணெய் இது
ஆ
தேங்காய் ஆ ரைட் ஓகே.
தேங்காய் எண்ணெய் மணந்தா இருக்கும்.
ஆ தேங்காய் தேங்காய் தேங்காய். ம் ஓகே.
சட்டப்படி இருக்கும் தேங்காய் எண்ணெய்.
ஓகே.
ஓகே, இதை ஊற்றணும்.
இப்போ என்ன ஊற்றணுமா இதுக்குள்ள?
சட்டிக்கு முதலாக ஊற்றி
என்னடாப்பா இவ்வளோ ஊத்துற நீ? நீ முட்டை பொறிக்க போறியா?
இல்ல இல்ல வெங்காயம் பொறிக்க போறேன்.
அட கடவுளே,
இது என்ன கறியடா?
அட பாவி, அந்த மனுஷன் ஒரு பேச்சுக்கு பச்சை தண்ணியில் சமைக்கட்டு சொன்னாரு. ஆ, அதுக்காக நீ தண்ணிக்கு
இல்லடா இல்லடா சேர்ந்து நீங்கள் நாளைக்கு நாளண்டைக்கு போய் வீட்டை சொல்லக்கூடாது, அவன் தமிழ் ப்ரோ சமைச்சு தந்தவன் டேஸ்ட் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
நானா சொன்னது பச்சை பாவி.
வன்னிக்காட்டு வன்னி வன்னிக்காட்டுக்குள்ள நடந்த சம்பவம் அவ்வளவுதான்.
அதால இல்லாட்டி நான் என்ன குறையத்தான் போடுவேன் நான்.
பிறகு
இல்லை என்ன காரணம்டா அது? என்ன தெரிஞ்சு ஏன்டா ஒரு கிலோ இல்லை வாங்கினாங்க நாங்கள்?
என்ன வண்டினே ஒரு கிலோ வண்டின கனவால் எவ்வளோ இருக்கு இன்னும்?
ஆ ஒரு கிலோ இல்லை கடமை வாங்கினோம்.
எண்ணெய் கொதிச்சுட்டு தமிழ் ரோஸ் போடுங்க.
என்ன கொதிக்கல ஐயா?
கொதிக்கலை கொதிக்கலை கொதிக்கலை.
டக்கு டக்குன்னு சத்தம் கேக்குது.
உங்களுக்கு அப்படி கேட்கும், உங்களுக்கு
அது கேட்கும் ஐயா.
என்ன ஐயா?
அப்படி கேட்கும் ஐயா. அது
என்ன அங்கே கொதிச்சிருக்கு ஐயா?
இல்லை இல்லை கொதிக்கல கொதிக்கல
என்ன கொதிச்சிருக்கு?
கொதிக்க இல்லையா?
இல்லை இல்லை டைம் இருக்கு. இல்லை உங்களுக்கு இதில் நாக்கில் விட்டு பாக்குறீங்களா வைக்கிறேன் நான்.
கையை வச்சு பார்க்குறீங்க.
ஆமாடி, நாக்கில் விட்டு பார்க்குறதா என்ன கொதிச்சது?
இல்லை இந்த கை வச்சு பாருங்க, இந்த கை வச்சு பாருங்க.
என்ன ஐயா நீங்கள்
நான் சைட்டு கழுவி ஊத்துறேன். அப்படி சைட்டுக்கு இது அப்படிதான் அப்படிதான்.
நான் ஜோதிச்சுனா நீ சொல்லிட்டேன்.
சமையல்காரனுக்கு தெரியாததா? கால் ஊத்துறா அடப்பா பழைய கோ கோவத்தை கொண்டு போய்.
என்ன என்ன கிடக்கு இதுதான் வெடிக்க போகுது.
அடுப்பு எரியுங்க தமிழ் ரோஸ்.
அடு பெரிய ஐயா
அடுப்பு இன்னும் ரெண்டு பிறகு வைங்களேன்.
பொறுங்க வைப்போம். என்ன கொதிக்க கொஞ்சம் விறகு கொண்டு வைங்க அண்ணா. ரெண்டு ரெண்டு கையில் என்ன சாமான் வச்சுக்கிறேன். இந்த சரியில்லை தானே கைகள் செஃப்பாக
ம்
அப்படியே சரி ஓகே, நான் வைக்கிறேன் பாருங்க.
இருக்கிறார்கள். இப்போ இந்த கையாலையக்குள்ள இப்போ நாங்கள் சாப்பாட்டுக்குள்ள ஊற்றையில் போனால் தெரியும் தானே உங்களுக்கு.
வா
நீங்கள் நீங்கள் என்னடா ரெண்டு கையிலேயும் வந்து என்ன வச்சிருக்கீங்க?
கரண்டி இந்த கையில் அள்ளி போட ரெடியாக இருக்கு.
கரண்டி.
அந்த கையை அதை பிடிச்சேன்னு சொன்னேன்.
ஆ, நம்மளை பாருங்க, ரெண்டு கையிலையும் ரெண்டு கையிலையும் கேமரா.
ஆ
என்ன ப்ரோ உனக்கும் உண்டா கவலை, அங்கால எடிட்டிங் பண்ணி தரட்டான் அவருக்கு. என்ன ப்ரோ அந்த முட்டையை காணுது?
ஓகே போடுவோமா?
ஓ ஃபஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டுக்கு என்ன திறக்க போறீங்க?
போடுங்க போடுங்க, நானும் போடுவோம்.
அப்போ கிட்ட கொண்டு வாங்க.
ஓ ஃபஸ்ட்டுக்கு என்ன திறக்க போறீங்க?
முதல் வெங்காயம் போட்டு மிளகா அடுத்தது எல்லாம் கிட்டத்தட்ட
ஓகே.
ஆ வெங்காயம் போட்டார் தமிழ் ரோஸ் வந்து வெங்காயம் போட்டார்.
ஆ ஒன்றும் கொதிச்சு போயில கொஞ்சம் கை எடுக்கணும் தெரியும் தானே.
ம்
கொஞ்சம் கத்தியை கொஞ்சம் தூக்கி எறிவோம் அந்த பக்கம்.
ம்
வெங்காயம் இந்த மிளகாய் வெங்காயம் எல்லாம் சேர்த்து போடுவோம்.
ம்
சரியே.
ஓகே.
இதுல இந்த கருவாப்பட்டைகள் எல்லாம் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். கருவாப்பட்டை நாங்கள் வாங்க மறந்துட்டோம்.
ம்
மற்றது
அப்படியே உள்ளியே போடுங்க, உள்ளியே போடுங்க.
அதுதான் அதுதான் அடுத்த உள்ளியை தான் வலிக்க போறேன்.
பிரச்சனை
ம் ம் பாதி வ வெளியில் போகுது ப்ரோ.
உள்ளி ம் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இஞ்சி இஞ்சி கணக்கா போடுறேன்னு சொன்னா வெட்டி போட்டுனாங்களா அதெல்லாம் கணக்கா போடுறேன்.
இஞ்சி. ம் ஓகே.
இப்போ அடுத்த கட்டம் என்ன சொன்னா நல்லா ம் தெரியும் தானே.
நல்ல மனமுண்டு அடிக்குதான். சீரகம் கண்டிப்பாக இருந்திருக்கணும் பிரதர். நீங்கள் சீரகம் இருக்கா?
ஏ இருக்குது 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 சாமான் இருக்குது, சாமான் இங்கே இருக்குது. ஆ ஆ இல்லை இல்லை யோசிக்க தேவையில்லை, இருக்கு.
சீரகம் இருக்கா?
இல்லை
இருக்கு அவங்களுக்கு எங்கே இருக்குன்றதான் தெரியல.
ரைட், சீரகத்தையும் போடுங்க, சீரகத்தையும் போடுங்க.
அது கடுகப்பா.
இல்லை கடுகு போடலாம் நல்லா இருக்கும்.
இது வெந்தயம், வெந்தயம்.
வெந்தயம் வெந்தயம் நீ கடுகுன்னு சொல்ல டக்குன்னு கடுகுன்னு சொல்லி போட்டேன்.
வெந்தயமாடா? ஆ வெந்தயம். ஒரு அறிவாளி பார்த்த வேலை தான் இது.
அறிவாளி யாரோ பார்த்துக்கிறாங்க.
என்ன கடுகும் சீரகம்?
கடுகு சீரகம் எல்லாம் ஒன்று ஒன்று
இது சீரகம் தான். சீரகம் சீரகம் சீரகம்.
ஆ மிக்சிங் ரெண்டும் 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 கடுகும் சீரகம் ரெண்டும் மிக்சிங்.
ஆ ரெண்டும் சேர்த்து போட்டாரா?
ஓ
ஆமாம்.
இதை கொஞ்சம் கிளறி போட்டு நீங்கள் தண்டவாள பொரிக்க விடுவோம். இந்த அதில் பாருங்கோ, இங்கே பார்த்தீங்களே பொரிய இடம் கிடக்குது என்ன, ஏன்டா அடுப்பு வெளியில் இருக்குது.
ம் ம் ஓ ம் ம் ம்
ஆகையால் அடுப்பை கணக்காக வைப்போம்.
ஓகே.
காற்று வேறு பக்கம் இங்கே அடிக்குது போல என்ன.
காற்று இந்த யாழ்ப்பாணம் சங்கான பக்கமும் நல்லூர் பக்கமும் அடிக்குது. இப்போ திருவண்ணாமலை பக்கமும் அடிக்குது.
அப்போ திருவண்ண பக்கம்
கேப்புக்குள்ளே நீ மறக்க மாட்டானே அட்வர்டைசனு.
ஏய் கடை வச்சுக்கிறோம், கடையை நாங்கள் ப்ரொமோட் பண்ணணும்.
நான் ஒரு இடத்த சொன்னேன்.
சரி, இப்போ சோசியல் மீடியாவில் தானே ஃபுல்லாக ப்ரொமோஷன்.
ஓகே ஓகே.
ம்
ம்
தமிழோ, நீங்கள் இப்போ திருவண்ணாமலையில் வந்து ஒரு கடை திறந்துக்கிறீங்க,
ஆ
ம் ம்
யாழ்ப்பாணத்தில் ஒரு கடை திறந்துக்கிறீங்க.
ஆ
அடுத்த இடம் எங்கிட்ட இருக்கு?
இனி எங்க அடுத்த கடை எங்க?
அடுத்தது யாழ்ப்பாணம்,
அடுத்த இடம் கைலாசாவில்.
அடுத்த
க கைலா
யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் எங்க?
கைலாசாவில்.
நல்லூர்
நல்லூர். முதல்ல எங்கே இருந்தது?
சங்கானை இருக்குது, அங்கே இருக்குது, அப்படி இருக்குது.
சங்காலை. அடுத்த கிளிநொச்சிக்கு ஒரு ஐடியா போடுங்களேன் தமிழோ.
கொஞ்சம் காசு வந்தீங்களா திறக்கலாம்.
ம்
அப்படியா?
ஏண்டா அப்புறம் ஏண்டா கிடக்கிற சின்ன சின்ன காசை வச்சு தான் நாங்கள்
நீங்கள் இப்போ அகோரமாக டியூட்டி தொடங்கிட்டீங்களானே, முந்தி கொஞ்சம் ஓஞ்சிருந்தீங்கள், இப்போ டியூட்டி திறந்தபடியா இனி நீங்கள் அடுத்த
ஆ
இப்போ காய்க்க தொடங்குதா?
கடை திறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே?
ஓஞ்சிருது இப்போ காய்க்க தொடங்குதா?
கொஞ்சம் இருந்தது காய்க்க தொடங்கிட்டுதா
காய்க்க தொடங்குது.
ஓ, காய்க்க தொடங்குன்னா நீங்கள் அப்புறம் அடுத்த கடையை திறக்க முடியானே
காய்ச்சி கொட்டுது, கொட்ட கொட்டன்னு கொட்டுது.
ஒரு காருக்கு காசு கட்டோட மிச்ச காசு அதை யோசிச்சு பட்ட வலிச்ச கதை.
கிளிநொச்சியில்? ஆ, நீங்கள் ஒரு காரை நடத்தீங்களே என்ன, அதுக்கும் காசு கட்டணும் வேணும்.
ம்
அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு.
அது காசுல பேப்பர் கட்டுற.
ம் சரி.
என்ன கதையா கதைக்கிறீங்க நீங்க? ஐயோ ஐயோ.
கதை கதையாக இருக்கிற விட்டு வடியாக கறியை பாருங்க, முதல்ல சாப்பிடணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி சோஸ், தனி தக்காளி இது.
ஓகே.
ஆ, தனி தக்காளி. Okay okay.
இந்த பாருங்க, ஏனென்றால் இங்கே கொஞ்சம் பேர் தெரியும் தானே உரைப்பு விரும்ப மாட்டினோம்.
ஆ நீ எங்களை சொல்லி சொல்லி நீ தான்டா எல்லாம் பண்றாய்.
ஆ ஆகையால் அதுக்கு வேறு இனிப்பு போடுறேன் நான்.
ம் நீ தான் எல்லாம் பண்ற. ம் ஓகே ப்ரோ, வழக்கமாகவே டெவலண்டா
அந்த பக்கம் வச்சு போட்டு நாங்கள்
தக்காளி சோஸ் ஒன்று போட்டுக்கிறேன்.
ப்ரோ. இது இது சரி, இதுக்கு பேர் என்ன?
தக்காளி போட்டு போட்டு கிண்டி போட்டு
இப்போ நீங்கள் செய்கிறதுக்கு பேர் என்ன?
நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்க என்னண்டு.
இல்லை டெவலண்டால் வந்து அதுக்கு சோஸ் விட்டு தான் ஆகணும்.
ம்
அப்போ எங்களுக்கு இனிப்பு சேர்க்குறேன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
இது லெவலாக கறியா?
லெவல் இல்லை டெவல்.
இது கறி இல்லை இல்லை கறி. இதுவரை
ஓகே
ஓகே,
அப்படியே கனவா சேர்க்க போகிறோம் சரியா?
ஓகே.
கனவா போடுறீங்க.
இது சொஜஜஸ் மாதிரி இருக்குடா, சொஜஜஸ் மாதிரி இருக்குடா.
ஆ
அப்படிதான்டா இருக்கு. என்ன என்ன மாதிரி இருக்கு?
எப்படியா இருக்கு? சொசைட்டிஸா ஹீல்ஸ்
ஆ அதே மாதிரி தான் இருக்கு.
நான் சொன்னால் இதை நல்லா இதோட ஊரை விட்டு பொறிக்க விட வேணும்.
களப்படுது இல்லை ஒழுங்கு. ஆ
எவ்வளோ நேரம் போடணும் இது?
இதா
ஆ,
பத்திரும் கன நேரம் விட்டா.
இது இப்போ இப்போ நாங்கள் இப்போ சாமான் வேலை காட்டணும் நாங்கள். அடுத்தது உங்களுக்கு என்ன கட்டித்தன்மையாக வருமோ கறி இல்லாட்டி?
இல்லை தண்ணி தன்மையாக இருந்தால் கனவாக்கி நல்லா இருக்கும்.
ம்
அவ தண்ணியில பிடிச்சி ஊத்துற போறான். நீங்க வேறு.
தமிழ் என்ன போடுறீங்க?
தூள், இது தூள்.
ஆ, தூள் தூள். ஓகே.
தோல் தோல். ஓகே.
ஆனால் தூள் போடும்போது ஒன்று போடணும், நீங்கள் மறந்து விடுறேன்.
என்ன போடணும்? இது என்ன தமிழ்?
என்ன எல்லாம் செய்கிறான் அவன், என்னவெல்லாம் செய்கிறான்.
நீங்கள் பக்கம் எடுத்து விட்டீங்க வழியில். அதுதான் என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்களா ஐயா?
நார்மலாக கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
தண்ணி விட போகிறான். பால் பாலை விட்டுருக்கலாமே.
ஆ ரைட்.
ரத்தம் செய்ய போகிறோம் பொறுங்க நீங்கள்.
ம் ஆனால் இது டெவல் இல்லையா, இதுக்கு பேர் என்ன என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. பாப்
எனக்கே தெரியாது என்ன செய்யறது.
அதான் அட அதை கரைச்சி போட்டு தான் நான் ஊத்துரு.
எடா இதுக்கு போட்டாலும் கரையுண்டா.
அப்படியா?
ஆ
நீதான் செஃப். சரி
இந்த நெருப்பை மட்டும் கூடாப்பா.
ம்
நெருப்பு நெருப்பு நெருப்பு.
இது என்ன சாமான் அது?
இது இது
இது தேங்காய் பூ.
தேங்காய் பாலா? ஓகே,
இந்த நெருப்பு நெருப்பு நெருப்பு.
தேங்காய் பால் இல்லை, தேங்காய் பவுடர்.
தேங்காய் பவுடர் என்ன?
ம் தேங்காய் பால் பவுடர்.
இப்போதான் நெருப்பு எரியுது.
ஐயோ ஐயோ. ம்
உங்களுக்கு பார்க்க ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும்.
ம் ம்
பட் கடைசி எண்டிங் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு வெயிட் பண்ணணும் நீங்கள்.
நாளைக்கு காலையில் வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
விளங்கிடு, அவன் சொன்னதான் உண்மை. நாளை காலைக்கு வரை மட்டும் வெயிட் பண்ணணும்.
மறுபடியும் தூளா?
வேற என்ன போடணும்?
இந்த தூள் போட இல்லைடா நான்.
ஆ, ஏற்கனவே தூள் போட போகிறீங்க.
ஆ சரி சரி. ஆ ஓகே ஆ ஓகே.
ஓகே,
ம்
ரெண்டு மூன்று.
ம் போதும் போதும் போதும்.
ஓகே, இப்போதைக்கு இவ்வளோ போதும்.
ம் இப்போதைக்கு உள்ள ரெடியாக போதும். ம் ம்
இப்போ இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் மூடி விடணும், நல்லா கலந்து விட்டோம். சரியோ?
ம்
இதை மூடணுமா?
ம் தேசிக்காய் புளியல் போடணும்டா தேசிக்காய் புளி விடலாம். மற்றது இந்த கருவாப்பட்டையில் போடணும்டா கருவாப்பட்டையில் போடலாம்.
ம்
இப்போ அவசரத்துக்கு இவ்வளோ தான் எங்கள் கையில் கிடைச்சது.
ம்
ஆனால் அடுப்பு வழியில் இருக்கிறது எத்தனை பேர் தெரியுது? ஆ அடுப்பு வழியில் இருக்குது தம்பி.
ஆ அதான் சட்டிக்கு வச்சிருக்கீங்களா இல்லை வெளியில் எங்கட காலுக்கு?
அடுப்பு எந்த பொறுப்பு தானே? அப்போ அடுப்பு நான் தான் புல்லுக்கு அமர்த்தி விடணும்.
ம் சரிங்க ரைட் ஓகே.
ரைட், ஓகே. இப்போ சரியா?
என்ன ப்ரோ எப்படி இருக்கு?
நீங்கள் நான் செய்தால் குறையாதையா?
ம் ஓகே.
உப்பு பதம் பார்த்து போடணும் அவ்வளோ தான்.
என்ன உப்பு போடணுமா?
ம் ம்
இப்போ நல்லா இதெல்லாம் பண்ணியாச்சு.
ம் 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 சொல்லுங்க.
இதுக்கு கருவேப்பமில்ல போடலாம். மற்றது இது என்ன, மற்றது என்னடா இந்த அதுக்கு என்ன ரம்பையில் போடலாம்.
ஓகே.
மற்றது கருவாப்பட்டையெல்லாம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக வரும்.
ம்
நாங்கள் அவசரத்தில் செய்ததால் சின்ன நார்மல் டேஸ்ட்டில் செய்து கொடுக்குறோம்.
ம் நார்மல் டேஸ்ட். ம்
ம் அதுக்கான நார்மலாக இருக்கா, இதெல்லாம் டெரராக இருக்கும் வேறு.
அதை கிடை கிடைச்சதை வச்சு செய்கிறது இப்படி தான்.
ம் கைவசம் எது என்ன இருந்ததோ அதை வச்சு தான் நாங்கள் செய்கிறோம்.
ரைட்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம்
பார்க்குறதுக்கு சமையல் வித்தியாசமாக தான் இருக்கும்.
ம்
ஆனால் சாப்பிட்டா பிறகு தெரியுமா இந்த ருசி.
ம் ஆ இது வந்து ஒரு கிலோ என்ன ப்ரோ?
ஒரு கிலோடா?
ஒரு கிலோவுக்குள்ளே ஏன் இவ்வளவு தான் இருக்குன்னு சொன்னால் பாதியை அவிக்கும் போது சாப்பிட்டீங்க, மீதியா மீ மீதி அவிச்சு அப்படியே
டேய், நான் சாப்பிட சாப்பிட்டவர் வேற ஒரு ஆள் அங்கே பின்னால் இருக்கிறார்.
நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்னா அங்கே காட்டுங்க.
சாப்பிட்டீங்க.
அப்புறம்
ரெண்டு பேரும் மாறி மாறி காட்டுங்க. இங்கே போய் ஒரு கிலோ கறியில் வந்து இருக்கிறது வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் நல்லா டிக்காக இருக்கு. என்ன டிக்கா இருக்குது. ஓகே.
இந்த அண்ணன் காய்ச்சி வச்சாச்சு. இந்த வேற கறி எப்படி இருக்கான்னு சொல்லி இந்த அந்த மாதிரி தான் கறி இருக்கும். இந்த சும்மா அந்த கட்டியாக தான் வந்து இருக்கு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் முதல்ல அதுங்கட வன்னி அன்னைக்கு நாங்கள் சாப்பாடு போட்டு கொடுக்க போகிறோம்.
ஓகே, அதாவது என்ன நடந்தாலும் முதல்ல பண்ணி உலகம் அட்மிட் ஆவார்,
வன்னி அன்னைக்கு
அதான் வன்னி விளக்கு தான் முதல் சாப்பாடு.
அதுக்கப்புறம் நாங்கள் அட்மிட் ஆனோம். எப்படி என்ன?
சாப்பாடுன்றது வன்னி விளக்கு தானே.
அதுதான் அதுதான்
ஏய், அந்த ஆளை வந்து நீ ஹாஸ்பிட்டலில் படுக்கையில் போட்டோன்னு சொன்னால் இந்த ஃபுட் ஃபுட் பிளாக் பண்ணுற யூடியூப்பே வந்து ஸ்தம்பிச்சு போயிருண்டா.
ம்
என்ன
இந்த வந்து வேறங்க கறியை கறியை வந்து வேறங்க கிட்ட இங்கே
ம் பார்க்க இன்னும் மிளகாத்தான் இருக்கு.
ஆ அழகாக தானே இருக்கு உண்மையே. வன்னி விளக்கு வந்து டேஸ்ட் பண்ணி சொன்னா தானே.
வன்னி விளாக்ஸ் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க அப்படி இருக்கண்டு.
வன்னி விளக்கு சொல்லுங்க டேஸ்ட் பண்ணி.
ஓகே
என்ன இருக்க போறீங்களா?
இது இருந்தீங்களா? ஆடா பாவி.
நானும் ஒரு கரண்டி வரட்டு
இருந்தா தானே சாப்பிடலாம்.
ஓகே,
போய் சொல்லக்கூடாது, எனக்கு உண்மை மட்டும்தான் எனக்கு வேணும்.
சரி, நானும் பாரு நானும் பாரு நானும் வீடியோக்குள்ளே வரேன்.
ஓ நீங்களும் வாங்க.
இல்லை இது இது என்ன விளக்கம்டா, விட்டா நமக்கு மிஞ்சாதுன்ற மாதிரி எல்லாம் அப்புறம் கொண்டு விடுறாங்களா?
எனக்கும் ஒரு எனக்கு ஒன்று நானும் வந்து சாப்பிடு முதல் சாப்பிடணும் தான். எனக்கு ஒன்று தாங்க சாப்பிடுவேன். ஓகே, நான் வன்னி விளக்கு பக்கத்துல சாப்பிட்றேன்.
வா சுடுவது பயங்கரமா
ஆ
சுடுதா?
இந்தாங்க இந்தாங்க.
சரி, முதல் ரிவ்யூ வந்து சுடுகுது.
ரைட், ஓகே.
ஓகே, சுடுகுது ஒன்று சொல்லியிருக்கிறார், வாழ்த்துக்கள்.
வன்னி விளக்கு சுடுதுன்ற. அப்போ நான் டேஸ்ட்டு நான் டேஸ்ட்டை பற்றி சொல்கிறேன்னா உண்மையாக சோறு சுடுதுதான்.
ஓகே, ம் ம்
டேஸ்ட்டை சொல்கிறேன்.
பரவாயில்ல, இன்னும் மூணு பேர் தான் இருக்கணும், அதில் கனவா இருக்குது.
ம் ஆ
அந்த மாதிரி இருக்கு.
ம் சும்மா சொல்லக்கூடாது.
உண்மையாவா? இல்லை இல்லை, வீடியோக்காண்டி போய் சொல்லக்கூடாது.
உண்மையாக நல்லா நல்லா இருக்கா?
கனவா நல்லா சொப்டா இருக்குது,
நல்லா இருக்கு, நல்லா
ம்
ஆ ஓகே
நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
இப்போ கறி
கறி நல்லா இருக்கு.
என்ன பிரச்சனைடா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
ஓகே,
வன்னி விளக்கு இந்த வகையில் வந்து இது வரைக்கும் கறி காய்ச்சல் இல்லை. விளங்குதா?
சமைச்சது பண்ணி உலக்கு இல்லை, இது
அதாவது
இல்லை சமைப்பேன் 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 சமைப்பேன்.
தமிழ் ப்ரோ.
இல்லை, வன்னி விளக்கு வந்து இப்படி இந்த மெத்தடில் இது வரைக்கும் சமைக்க இல்லை. இனி வருங்காலங்களில் சமைச்சா ஓகே. ஆனால் நல்லா இருக்கு. தமிழ் ரோசன் இது வந்து பெஸ்ட்டாக சமைச்சிருக்கிறேன். ஓகே தானே?
இல்லை கொஞ்சம் வித்தியாசமான மெத்தட் தான்.
ஓ வித்தியாச மெத்தட், ஆனால் நல்லா இருக்கு. சோசனபடியாக கொஞ்சம் இனிக்குதான். ஆனால் உரைப்பும் போட்டு உப்பும் போட்டபடியாக தூள் பராது.
ம்
இல்லை பின்ன பச்சை வச்சுக்கா இருக்கு, இன்னைக்கு வேணுமா கடிக்கலாம், கடிச்சு நீங்க
இல்லை இல்லை, நல்லா நல்லா இருக்கு.
இல்லை இனிப்போட சேர்ந்து ஒரு ரூபாய் போன உங்களுக்கு வேற வேற வேணாம் பாடி.
சாப்பிடலாம்.
இனிப்போடு சேர்ந்த உரைப்பு நல்லா இருக்கு. அதாவது நான் வெள்ளாண்டபடியாக சொல்லாமா, வெள்ளாண்டபடியாக உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இதே மாதிரி தான் எங்களோட வெளிநாட்டு உறவுகளும் வந்து சாப்பிடணும்.
ம்
இனிப்பும் உரைப்பும் சேர்ந்த ஒரு விஷயம்தான். இப்போ தமிழ் ரோஸ் வந்து அப்படி ஏதாவது யார்கிட்டையும் சாப்பிட்டுட்டு சமைச்சாரோ எனக்கு தெரியல.
ஃபேமிலியே வெளிநாடு தானேடாப்பா, அதான்
தமிழே வெளியா கேட்குறேன், என்ன தெரியாது அப்படியா?
தெரியாது உங்களுக்கு. அப்போ தமிழ் ப்ரோ தெரியாது அதுக்கு அளவு.
இல்லை என்னைக்குமே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க கூட உரைப்பு தான் விரும்பி சாப்பிடுவேன்.
இல்லை, பர்சனல் விஷயம் தெரியாதாங்க எனக்கு.
ஆ
ஆ
யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க கூடுதலாக.
இல்லை இல்லை, யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் இப்போ கூடுதலாக வந்து தமிழ் ரோஸ் வந்து வெளிநாட்டோட சம்மந்தப்பட்ட ஆட்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் அதிகமான ஆட்கள் விளங்குதா?
ம் ஆ ஓ இப்போ
யாழ்ப்பாணம் என்றதுக்கு அப்பாற்பட்டு கிளிநொச்சி முல்லைத்தீவும் இப்போ வெளிநாட்டோட அதிகமான ஆட்கள், கூடுதலான ஆட்கள் வெளிநாட்டுக்கு போடணும்.
ம்
மாமன் மச்சான் தம்பி.
இப்போ என்ன ஓ ஓ அது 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 இப்போ சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை கதைப்போம்.
ஓ ரைட்.
சா அ- அது இப்போ என்ன சொல்ல வரணும்டா, சாப்பாடோட வெளிநாட்டோட அதிகமான ஆட்கள் சம்மந்தப்பட்டவன்னு சொன்னபடியா அவையெல்லாம் இங்கே வரும்போது இப்படியா சாப்பாடு தான் விரும்பி வேணும்.
இப்போ என்னன்னு ம் விளங்கிட்டு எனக்கு. இஞ்சா இஞ்சா வன்னி விளக்க பாருங்க அப்படி உங்க
வாங்க. அது போட்டு போட்டு அடிக்கிறதா?
ம் எப்படி இடையில அண்ணன் என்ன
போட்டு போட்டு அடிக்கிறேன்.
என்ன மாதிரி ஆனால் உரைப்பு
மாட்டி விட்றாங்க?
ஓ
உரை இனிப்பு மட்டுமே தெரியும் உங்களுக்கு.
ஆ
உரை வாய் உரைக்குது இல்லை?
என்ன வருது? உரைப்பு வருது தானே?
குறை வருதானே?
ரைட், அதுதான் விஷயம்.
அதான் சோறு எடுத்தேன்.
இதே மாதிரி தான் வெளிநாட்டில் நாங்கள் சாப்பிடணும். நான் வெளிநாடு கொஞ்சம் கொஞ்ச காலம் இருந்து நான் ஒரு ரெண்டரை வருஷம் மூன்று வருஷம் இருந்தபடியா சொல்கிறேன்.
இஞ்சா அக்காக்கும் கறி எடுத்து வச்சுங்கோ. டேஸ்ட் பார்த்து சொல்லுவாங்க எனக்கு எப்படி இருக்குன்ட்டு.
ம்
அவன் ஒரு டேஸ்ட் ஒன்று பார்த்தா நல்லா இருக்கும்.
Okay so okay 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 என்னென்னு சொன்னாலும் வந்து உண்மையில் நானும் கிஷோவும் வரும்போது கடையில் சாப்பிட்டு வந்துட்டோம்.
இங்கே என்ன கட் பண்ணால் நல்லா உரி காட்டுறாரா?
உண்மையில் அந்த டைம் வந்து அவங்க இங்கே சமைச்சு கொண்டு இருந்தவங்க.
இந்த அளவில் தண்ணி ஊற்றாது, ஊற்றாங்க திருப்பி அதில் தனி இடம் சரியா?
ஓகே நம்மளும் கலந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி கலந்து கொண்டோம். அதுக்காக வேண்டி சாப்பிடலன்னு சொன்னால் நல்லா திருப்தியாக வந்து வயிறார சாப்பிட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் வந்து அவங்களே டேஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்து சொல்லிட்டாங்க தானே, நாங்கள் வந்து ட்ரீ சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகே, இது வன்னி காட்டுக்குள்ளே வன்னி ப்ளாக்கோட சேர்ந்து தமிழ் ப்ரோஸும் சேர்ந்து சமைச்ச ஒரு சமையல் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு காமிச்சேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திக்கலாம். Okay, bye.